அம்மா எப்படிப்பா இருக்கீங்க?
ம்.
அம்மா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
வேற என்ன இந்த படம்? என்னம்மா சொல்லுமா?
குடும்பத்தை சின்ன பசங்க பார்க்குற படம் தான், நல்லா இருக்கு. பெரியவங்க நல்லா இருக்கு.
குடும்பத்தோட பார்க்கலாமா?
ஆமா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
என்ன படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா அருமையா இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கு பாட்டுலாம் அருமையா இருக்குது.
காமெடி எல்லாம் இருக்கா?
காமெடி.
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
கிளைமேக்ஸ்ல நான் அருமையா இருக்குது.
கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் இருக்கா? ட்விஸ்ட்
த்ரில்லா போகுது.
த்ரில்லா போகுது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா எப்படி?
கண்டிப்பா பார்க்கலாம். இப்போ நாங்கள் ஃபேமிலியோட தான் வந்துக்கிறோம்.
படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
பாட்டு ஓப்பனிங்ல அந்த பயோஸ்கோப் கொண்டு வந்து வச்சுட்டு அந்த பாட்டு நல்லா இருக்குது. பட்டாம் பட்டம், ஆமாம், பட்டாம் பட்டாம் பூச்சி பாட்டு நல்லா இருக்கு.
பாட்டு நல்லா இருக்கா? சரிங்க.
அப்புறம் ஹீரோயினி நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோ நல்லா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க அவங்க.
ஹீரோயின் அழகா இருக்காங்களா?
கதை
வேற என்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்? படம் எல்லாருமே பார்க்கலாமா?
பார்க்கலாம் சார், எல்லாம் நல்லா பார்க்கலாம். ஏன்னா அந்த நரபலி விஷயம் ஒன்று சொல்லியிருக்காங்க. முன்ஜென்ம பாவங்கள், இந்த முன்ஜென்மாகட்டும் பாவங்கள் பண்ணால் அது எப்படி பின்தொடரும் நம்மளை, எப்படி நம்மளை ஆமாம், மன நிம்மதி இல்லாமல் எப்படி ஆளாகும், அதுக்கு வந்துட்டு மெடிக்கல் ரீதியாக சொல்கிறாங்க.
தன்வினை தன்னை சுடும் அந்த மாதிரி
பட் ஆனால் அது வந்து அதுதான், அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். ரெண்டையும் பிரித்து பிரித்து பார்ப்பாங்க தனித்தனியாக.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. பேய் படம்.
பேய் படம்.
ஆமாம், எல்லாம் ஆரம்பத்தில் ஒரு வாரம் புரியாமல் இருந்துச்சு.
பேய் வந்துச்சா இல்லையா?
அப்புறம் ஸ்க்ரீன் பிளேல புரிய வச்சுட்டாப்புல.
புரிஞ்சிருச்சு.
முன்பிறவி பின்பிறவிக்கும் சம்மந்தம் இருக்குங்கிறத.
பாட்டுல எப்படி இருக்கு?
சாங்கு சைடு எல்லாமே சூப்பர்.
ஃபைட்டு
சாங் நல்லா இருக்கு.
ஃபைட்டு ஃபைட்டு
ஃபைட்டு சுமாராக தான் இருக்கு.
நல்லா இருக்கு.
உங்களுக்கு சாங்கு மியூசிக்கு டைரக்ஷன் சைடு எல்லாம் பக்கா நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா எப்படி? நல்லா இருக்கு.
கொஞ்சம் ஆனால் பப்ளிசிட்டி பண்ணணும் இந்த படத்துக்கு.
பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
பப்ளிசிட்டி பண்ணால் படம் பிக்கப் ஆகும், அந்த வாய்ப்பு இருக்கு.
நாங்க தான் அதுக்கு தானே வந்திருக்கோம், பண்ணிடலாம். தம்பி வணக்கம். படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது சார், நல்லா இருந்தது.
காமெடியெல்லாம் ஓகேவா?
ஓகே, காமெடி ஓகே.
பாட்டு ஃபைட்டு
ஃபைட் கிடையாது, பாட்டு நல்லா இருந்தது.
வந்து சார் நம்ம இது ஒரு ஓல்டு சப்ஜெக்டை நம்ம ரீமேக் பண்ண மாதிரி இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம பெற்றோர்கள் முதியோர்கள் என்ன, நம்ம பேரண்ட்ஸ் என்ன தப்பு பண்ணுறாங்களோ அதை பிள்ளைங்களுக்கு பாதிக்கும்ன்ற சப்ஜெக்ட் இது மெயினாக. ஏன்னா பெரியவங்க தப்பு செய்கிறது அது பிள்ளைக்கு எஃபெக்ட் ஆகி அதே கான்செப்டில் அவர் போகிறாரு. அந்த பயத்திலேயே தான் அவர் இருக்கிறார். அந்த பயம் வந்து இப்போல்லாம் வந்து இந்த நம்ம பேய் பிசாசுலாம் இருக்கிறன்றதை கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பண்ணுறாங்க. அது வந்து படம் வந்து ரீரெக்கார்டிங் ஓகே, பாடல் பரவாயில்ல, அதனால நல்லா சிறப்பாக தான் கொண்டு போகிறாங்க.
நல்லா இருக்கா படம்?
பட்டு ஒரு தொய்வு இல்லாமல் போகுது. இன்னும் கொஞ்சம் நம்ம அந்த சில காரியங்களை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
Thank you. ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
படம் பார்த்தீங்களா? படம் எப்படி இருக்கு?
சிறப்பா இருக்குங்க, நல்லா இருக்கு. அந்த காலத்துல இருக்கிற அந்த நரபலி விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு.
அதை வந்து பெற்றோர்கள் வந்து அந்த காலத்தில் செய்ய தவறுனால அது மாதிரி ஏற்பட்டிருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஆனா படம் எப்படி இருக்கு?
நல்லா பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்களா? காமெடி எல்லாம் இருக்கா?
இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, காலம் தாழ்த்தி வந்திருக்கனால ஓகே.
ஃபைட்டு
ஃபைட்டு நார்மலாக தான் இருக்கு.
ஃபைட்டு நல்லா இருக்கா? பேய் வருதா படத்துல?
ஆ.
ஓகேவா படம்?
பரவாயில்ல.